veeramamunivar கான்ஸ்டாண்டன் ஜோசப் பெஸ்கி என்று சொல்லக்கூடிய தைரியநாதர் அவரை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது இத்தாலியிலே பிறந்து தமிழை மிகவும் பெருமைப்படுத்தியவர் veeramamunivar. இன்னைக்கு உலகத்திலேயே மிகவும் எளிமையான மொழி என்று கூகுள் சொல்லக்கூடிய மொழி எதுனா நம்முடைய தமிழ். அத்தகைய தகுதியை தமிழுக்கு ஏற்படுத்தியவர் யாரு அப்படின்னா veeramamunivar. அவருடைய காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்ங்கிறத நாம் முதல்ல பார்க்கணும். அதாவது விஜயநகர பேரரசு தன்னுடைய எல்லைகளை விரிவாக்கம் செய்து கொண்டிருந்த காலகட்டம். அப்பத்தான் சேர சோழ பாண்டியர்கள் சொல்லக்கூடிய மூவேந்தர்களும் தங்களுடைய சக்தியை இழந்து கொண்டிருந்த ஒரு காலகட்டம். அந்த மூவேந்தர்கள் என்ன பண்ணாங்கன்னா, தங்களுடைய ஆளுகைக்கு உட்பட்ட பகுதிகளை எல்லாம் தங்களுடைய தளபதிகளை வந்து அவங்க வந்து பிரதிநிதிகளா, அரசினுடைய பிரதிநிதிகளா அவங்க வந்து நிர்ணயம் பண்றாங்க. அப்படி நிர்ணயம் பண்ணவங்க வந்து விஜயநகர பேரரசு செல்வாக்கோடு இருந்து அதன் பிறகு அவருடைய செல்வாக்கு சரிய துவங்கிய காலகட்டத்தில் யாரெல்லாம் அந்த தளபதிகளாக அந்த பிரதிநிதித்துவம் பெற்றார்களோ அவங்கெல்லாம் தங்களை தாங்களே ஒரு பெரிய அரசர்களாக, சிற்றரசர்களாக அறிவித்து கொண்டார்கள். அவர்கள் தான் பிற்காலத்திலே நாயக்கர்களாக வருகிறார்கள். நாயக்கர்களுடைய காலம் அப்படித்தான் துவங்குது. நாயக்கர்களுடைய தாய்மொழி தெலுங்கு. அதனால அவங்க தெலுங்குக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. சமஸ்கிருதத்தை அவங்க ஏற்றுக்கிறாங்க. தமிழை அவர்கள் அழிப்பதற்கான பணிகள்ல அவங்க இறங்குறாங்க. அதனுடைய முதல் கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஓலைச்சுவடிகள், தமிழுக்கான முக்கியத்துவம் வந்து மிகவும் குறைக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் veeramamunivar தமிழ்நாட்டுக்குள்ளே வரார். அவர் முத முதல்ல இந்தியாவில் வந்து இறங்கின இடம் எது அப்படின்னா கோவா. கோவாலேருந்து அவர் வந்து தரை வழியாகவே தமிழகத்துக்கு வர்றார். அவர் வந்தப்போ முதல்ல என்ன நினைச்சாருன்னா, இந்தியாவினுடைய தேசிய மொழியை தெலுங்கு அப்படின்னு நினைச்சார். ஏன்னா நாயக்கருடைய காலகட்டமாக இருந்ததுனால எங்கும் தெலுங்கு மொழி பேசப்பட்டதுனால அவர் தெலுங்கு தான் இந்தியாவினுடைய மொழி நினைச்சார். அதன் பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு தான் அவர் தெரிஞ்சுது சமஸ்கிருதம் தான் இந்தியாவினுடைய மொழி போலுக்கு அப்படின்னு அவர் நினைச்சார். தமிழ்னு ஒரு மொழி இருக்குங்கிறதே veeramamunivarக்கு தெரியாது. தமிழகத்துக்கு வந்து அவர் மதுரை போன்ற பல பகுதிகளில் வந்து அவர் இருந்தப்பந்தான் தமிழ் மொழியையே அவர் உணர்றார். எவ்வளோ ஒரு உயர்ந்த மொழி, எவ்வளோ சிறந்த மொழி, எவ்வளோ இலக்கியங்கள் உள்ள மொழி இந்த மொழி அப்படிங்கிறது அவருக்கு அதன் பிறகுதான் தெரியுது. அவர் தேடி தேடி பல ஓலைச்சுவடிகளெல்லாம் வந்து சேகரிக்கிறார். தைரியநாதர் அப்படின்னு அவர் பேர். அதனால ஓலைச்சுவடி சாமி வந்திருக்காரு அப்படின்னு தான் எல்லாருமே அந்த காலத்தை சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பல நூல்களை எல்லாம் எடுத்துட்டு வந்தார். முத முதல்ல அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ல பரமார்த்த குரு கதை என்று ஒரு எளிய நடையில முத முதல்ல ஒரு சிறுகதை மாதிரி கதையை அவர் எழுதி கொடுத்தது அவர் தான். அதுவும் நாயக்கர்கள் காலத்துல நடக்குமா? அவர் என்ன பண்ணாங்கன்னா அவரை வந்து மரண தண்டனை விதிச்சாங்க நாயக்கர்கள். அப்போ அவர் சிறையில் அடைக்கப்பட்டார்.
சிறையில இருந்து அவர் தப்பிப்பதற்கு காரணம் சிறை காவலாளர்களிலே பல பேர் தமிழ் உணர்வாளர்களாக இருந்ததால் அவரை தப்பிக்க வச்சாங்க. ஒரு 10 ஆண்டு காலம் அவர் தலைமறைவு வாழ்க்கை தான் வாழ்ந்தார். இன்றைக்கு கூட அவருடைய கல்லறை எது எந்த இடத்தில் இருக்கிறது என்பது இன்றைக்கு வரைக்கும் ஒரு ஆராய்ச்சிக்குரிய சர்ச்சைக்குரிய ஒன்றாகத்தான் இருக்கிறது என்றால் எந்த அளவுக்கு அவர் தமிழுக்காக பாடுபட்டிருப்பாருன்னு பாருங்க. அதுக்கு முன்னாடிலாம் தமிழில் வந்து ஆ எழுதிட்டு ஆ எழுதுறதுக்கு மேலே புள்ளி வைப்பாங்க. அந்த எழுத்தை சீர்திருத்தம் செய்தவர் veeramamunivar. இக்கு கூட்டல் அ கா, இக்கு கூட்டல் ஆ கா, இக்கு கூட்டல் ஈ கி என்று உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் இணைத்து உயிர்மெய் எழுத்தை இன்றைக்கு எழுதி கொண்டிருக்கிறோமே, இந்த எழுத்து சீர்திருத்தத்தின் தந்தை யார் என்று சொன்னால் veeramamunivar. தமிழர்களுக்கு அதற்கு முன்னாடி ஒரு அகராதியே கிடையாது. ஆனால் தமிழுக்கென்று ஒரு அகராதியை வகுத்து தந்தவர் யார் என்றால் இத்தாலியிலிருந்து இந்த மண்ணுக்கு வந்தவர் அவர். இதற்கு என்ன காரணம் தெரியுமா? அவர் தமிழ் படித்தது யார்கிட்ட தெரியுமா? சுப்ரதீப கவிராயற்ற தமிழ் படிக்கிறார். அவர் எப்பேற்பட்ட மனிதர் தெரியுமா? இவருக்கு யாராவது தமிழை கற்றுக் கொடுத்தா அவரை ஊரை விட்டே ஒதுக்கி வச்சிருவோம் நாங்கள். அப்போ இவரை வந்து தேவாலயத்தை விடவும் தமிழை நேசிக்கிற அளவுக்கு இவரை உருவாக்கியவர் யார் என்று சொன்னால் சுப்ரதீப கவிராயர். அதனால் இவர் ஊரை விட்டு விலக்கி வைக்கப்பட்டார். இருந்தாலும் இவருக்கு தமிழை கற்றுத் தருவேன் என்று அவர் தமிழை கற்றுத்தந்த விளைவு தமிழ் இன்றைக்கு உலகம் முழுக்க கோலோச்சி கொண்டிருக்கிறது என்றால் காரணம் நாம் நன்றி கடன் பட்டிருப்பது veeramamunivarக்கு. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.